அதிசயன் விழிகளில் அளவில்லா கிருபையின் தயவு கிட்டியதே. அருந்தமிழை அணிந்து கொண்டு சொல்லலங்காரம் பல சூட்டி காவியம் படைக்க மனம் துணிந்ததே. அனுதினமும் அருளாசிகள் பல அருளானந்தன் கரம் நல்கியதே. பார்ப்போரின் கண்களுக்கு விருந்தானதே. படிப்போரின் உள்ளம் களித்தாடியதே. கர்த்தன் மகிமை மேல் மகிமை அடைந்தாரே. கற்றறிந்த தேவ வார்த்தைதனை பகிர்ந்திட சந்தியில் எழும் பகலவன் போலவே தேவ வார்த்தையால் எழும் நேச அனலால் அனல் கொண்டே புறப்பட்டேன் நான். தொழுதகைக்குரிய மேலோனவர் அநீதியர் வழி கண்டுற்று மனஸ்தாபம் கொண்டு பிறப்பில்லான் பூதலத்தை ஜலத்தினால் நிக்கிரகம் செய்தொழித்திட சித்தம் கொண்டாரே. அனைத்துயிரினங்களை அற்புதமாய் வார்த்தையால் உருவாக்கியவர் மனுவாழ்வின் சீர்கேடுதனை கண்டுளம் கொதித்தே மனஸ்தாபத்தால் ஆட்கொண்டு நீதனாய் வாழும் நோவாவசம் காரியமதை பகிர்ந்து கொண்டாரே. நீதன் நோவா குடும்பம் காக்கப்பட ஜலப்பிரளயத்தின் நிமித்தம் வரும் அழிவின் பொருட்டு தப்புவிக்கப்பட பேழையொன்று உருவாக்கப்பட நோவாவசம் காரியம் ஒப்படைத்தாரே. கர்த்தரின் கற்பித்தலின்படி உருப்பெற்று கொண்டிருந்ததந்த பேழையை நீதிமானவன் நீதி தேவனின் நீதிகளை நீசருக்கு நித்தமும் பிரசங்கித்தனனே. நிக்கிரகம் செய்ய போவதை எடுத்துரைத்தானே. சுத்தமுள்ள ஜீவராசிகள் எவ்வேழு ஜோடும் அசுத்தமுள்ள ஜீவராசிகள் ஒவ்வொரு ஜோடும் பேழைக்குள் அணியணியாய் அணிவகுத்து சென்றமர்ந்து அழிவிற்கு நீங்கலாக்கி தங்கள் ஜீவன் காத்து கொண்டதுவே. கலித்துயில் கொள்ளாது கற்பனை கடந்தோனுரைத்த வாக்குகளை காண்போரிடம் கனிவன்புடன் பகிர்ந்தவனை பித்தனென்றும் எத்தனென்றும் எள்ளி நகையாடினரே. உற்றாரும் மற்றாரும் முற்றம் வந்து கொற்றவனின் சொல்லை புறக்கணி தோய்ந்தனரே. ஆதிதேவன் சினம் தவிர்த்து பேழை உருவான பின்னும் தருணங்கள் பல ஈந்தாரே. ஜீவனை காத்து கொள்ள பேழைக்குள் பிரவேசிப்போரை வரவேற்க பேழையின் கதவுகள் மூடாது விழித்துக் கொண்டிருந்ததுவே. கர்த்தனின் கரிசனைகளை எண்ணினேன். நீதனின் பிரயாசங்களை எண்ணி வியப்படைந்தேன். அழிவை நோக்கி பயணித்த மனுடரை எண்ணி துயருற்றேன். அசட்டை செய்யும் மானிடர் கல்மணம் கண்டு சினமுற்றேன். அழிவிலிருந்து தப்ப அழைப்பு விடுக்கும் நீதனாம் நோவா கீழ்ப்படிதல் கண்டுளம் தேற்றம் கொண்டேன். ஆமேன்.